நடிகர் vijay சில வாரங்களுக்கு முன்னாடி தன்னுடைய அரசியல் வருகையை உறுதி செய்து விட்டார். நான் அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. Tamilaga Vettri Kazhagam அப்படிங்கிற பேரில் கட்சியை ஆரம்பித்து விட்டார். அந்த கட்சியை ஆரம்பிக்கிற அதே தேதியில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட நெடிய அறிக்கையின் மூலம் இந்த விஷயத்தை வந்து வெளி உலகத்துக்கு சொன்னார். அந்த அறிக்கையில் பல்வேறு விஷயங்கள் அவரே சொல்லியிருந்தார். அதாவது எனக்கு அரசியல் இன்னொரு தொழில் அல்ல, இது ஒரு புனித பணி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வரேன் அப்படிலாம் சொல்லியிருந்தாரு. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் அவர் மேலே நம்பிக்கை வச்சாங்க. ஆனால் அதே அறிக்கையில் அவர் ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தார். அதுதான் அவர் மேலே ஒரு சிறு சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, அதாவது வர 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் நிற்கவில்லை, அந்த தேர்தலில் எங்கள் Tamilaga Vettri Kazhagam பங்கேற்கவில்லை, இன்னும் சொல்லப்போனால் எங்களுடைய ஆதரவு எந்த கட்சிக்கும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 2026 தேர்தல் மட்டுமே எங்கள் இலக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தார். இப்போ இதுதான் நிறைய பேருக்கு சந்தேகத்தையும் விவாதத்தையும் கிளப்பி விட்டுருக்கு. அதாவது கிட்டத்தட்ட இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் அரசியலுக்கு வருவது உறுதி அப்படின்னு சொன்ன ரஜினிகாந்தோட ஸ்டேட்மெண்ட்டும் அப்படிதான் இருந்துச்சு அப்படின்னு கம்பேர் பண்ணுறாங்க. ரஜினிகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் செல்வாக்கு நமக்கு இல்லை அப்படின்னு உணர்ந்து அவர் வந்து என்னுடைய உடல்நிலை காரணம் காட்டி அவர் வந்து அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு அறிக்கையை விட வச்சது காரணமே அவருடைய அந்த நிலைப்பாடு தான். அதாவது 2021 தேர்தல் தான் எங்களுக்கு இலக்கு, அதுக்கு முன்னாடியே 2 வருஷம் வந்து நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டும் கூட யாரை ஆதரிக்கிறேன் யாரை எதுக்குறேன் அப்படிங்கிறத அவர் வெளிப்படையாக சொல்லவே இல்லை. அப்படி சொல்லாத நேரத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நாட்டில் நடக்கிற பல்வேறு பிரச்சனைகளுக்கு ரஜினிகாந்திடம் கருத்து கேட்குறேன்னு சொல்லி அவர்கிட்ட வந்து மைக்கை நீட்டி நீட்டி அவர் யாரை ஆதரிக்கிறார் யாரை எதுக்கிறார் அப்படிங்கிறத வந்து மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. குறிப்பாக செய்தியாளர்கள் அது மக்களுக்கு தெரிய வச்சாங்க. அவர் ஒரு தீவிரமான பாஜக ஆதரவாளர் அப்படிங்கிறத ஸ்டெர்லைட்டு, அப்புறம் அந்த சிஏஏ சட்டம் கொண்டு வந்ததாகட்டும், துக்ளக் பத்திரிகை விழாவில் பேசினாகட்டும், இந்த செயல்பாடுகள் மூலம் ரஜினிகாந்தே சொல்லிட்டாரு. ஸோ இதுவே ரஜினிகாந்துக்கு மிகப்பெரிய பின்னடைவாக அமைஞ்சுது. இப்போ எதுக்கு ரஜினியை இவ்வளோ தூரம் நம்ம வந்து மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட vijay அந்த அறிக்கையில் மென்ஷன் பண்ண அந்த 2026 மட்டுமே இலக்கு, 2024 நாங்கள் எந்த கட்சியும் ஆதரிக்கல அப்படின்னு சொன்னது தான் அதை வந்து கம்பேர் பண்ண வைக்குது. அப்போது 2024 நீங்கள் யாரை ஆதரிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல மாட்டீங்க அப்படின்னா அது என்ன கணக்கு? நீங்கள் இதுவும் பார்த்தீங்கன்னா மக்களுக்காக நடத்தக்கூடிய தேர்தல் தான், யார் வந்தாலும் மக்களுக்காக நல்லது செய்யணும், இதுதான் விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது மக்கள் பிரச்சனைகளை யாரெல்லாம் கண்டுக்கிட்டு அவங்களுக்கு வந்து சேவை செய்ய நினைக்கிறாங்களோ அந்த கட்சியை நீங்கள் ஆதரிக்கணும். இல்லை இவங்களால இத்தனை வருஷம் பிரச்சனை தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு எதிராக உங்கள் நிலைப்பாட்டை நீங்கள் சொல்லணும். ஸோ மக்கள் நலன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறீங்களே, அப்போ உங்கள் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத இந்த 2024 தேர்தலையே காட்டுங்க அப்படின்னு தான் அரசியல் ஆர்வலர்களும் ஏன் பொதுமக்களுமே கூட சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இயக்குனர் அமீரே இது குறித்து பல்வேறு விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. தன்னுடைய கருத்துக்களை ரொம்ப ஆழமாக பதிவு செஞ்சிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, விஜயை ஆதரிக்கிறதுல நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, அவருடைய வருகையை ஆதரிக்கலாம். ஆனால் அவர் மேல் நம்பிக்கை இருக்கான்னு கேட்டால் அவருடைய செயல்பாடை பொறுத்து தான் நாம் வந்து நம்பிக்கை வைக்கிறதா வேணாமா அப்படிங்கிற முடிவு எடுக்கணும். ஏன்னா அவர் அறிக்கையின்படி சாதி மத பேதம் இல்லாத நிலைப்பாடு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அப்படி இருந்தால் ஆதரிக்கலாம். ஆனால் அது எப்படி நம்பிக்கை வரும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அவருடைய அந்த வரியிலேயே வந்து பதில் இருக்கும். என்னன்னா, அவர் சொன்ன மாதிரி 2024 வேணாம், 2026 தான் இலக்கு அப்படின்னா ஏன் 2024 உங்கள் நிலைப்பாட்டை நீங்கள் சொல்ல மாட்டேறீங்க? சப்போஸ் நீங்கள் பாஜக ஆதரவாளரா இல்லை காங்கிரஸ் ஆதரவாளரா அப்படிங்கிற உங்கள் நிலைப்பாட்டை நீங்கள் சொல்லியே ஆகணும். ஏன் 2026 தான் என்ன மாதிரி ஒரு இஸ்லாமியனோட ஓட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஏன் 2 வருஷம் வெயிட் பண்ணுறீங்க? 2024 பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னு வச்சிங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டில் மதக்கலவரம் தூண்டப்படுகிறது, நடக்கிறது. அப்போ அந்த கலவரத்தில் நானோ என் குடும்பமோ இழந்துட்டா இறந்துட்டா எங்கள் வாக்கு உங்களுக்கு வராதே, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அது மட்டும் கிடையாது, நாளைக்கே அந்த சிஏஏ சட்டம் கொண்டு வந்துடுறாங்க, நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முகாமுக்கு போயிடுறோம். அப்படி இருக்கும்போது 2026 எங்கள் குடும்பத்தோட வாக்கு உங்களுக்கு வராதே, அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? சரி, இதெல்லாம் கூட விட்டுறலாம். நாளைக்கே நான் மாட்டுக்கறி சாப்பிட்றேன், மாட்டுக்கறி சாப்பிட கூட வேணாங்க, மாடுகளை ஒரு வேனில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ஆனால் அதை பார்த்த சில பேர் எங்களை அடித்து கொன்னுட்டாங்கன்னா எங்களுடைய வாக்கு உங்களுக்கு வராதே, அப்போ அதெல்லாம் பரவாயில்லையா? ஏன்னா 2024 நாங்களாம் உயிரோடு இருந்தால் தான், 2024லேருந்து 26 வரைக்கும் நாங்கள் உயிரோடு இருந்தால் தானே 2026 உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஓட்டு போடுவோம், வாக்கு செலுத்துவோம், உங்களை வந்து அரியணையில் உட்கார வைப்போம். ஆனால் நீங்கள் 2024 எதுக்குமே குரல் கொடுக்க மாட்டீங்க அப்படிங்கும்போது நாங்களாம் செத்துட்டா எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு வரவே வராதே. ஸோ இது குறித்து உங்கள் நிலைப்பாடு என்ன? ஸோ அதனால தான் நீங்கள் அரசியலுக்கு வரவீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, கட்சி ஆரம்பிச்சாச்சுன்னா இந்த கட்சி ஆரம்பித்த முதல் நாள்லேருந்தே நீங்கள் மக்கள் பணியில் இறங்கணும். மக்களுக்காக எலெக்ஷன் டைமில் தான் நான் இறங்குவேன், இல்லை என்னை அரியணையில் உட்கார வச்சதுக்கப்புறம் தான் சேவை செய்வேன் அப்படின்னா அது சரிப்படாது. நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிங்க, ஸோ அடுத்த நாள்லேருந்தே மக்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன தேவை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மக்கள்கிட்டயே போய் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. மக்களுக்காக குரல் கொடுங்க. குரலை விட எப்பவுமே நீங்கள் மக்கள் கூடவே இருக்கணும், மக்கள் பக்கம் இருக்கணும். ஸோ அதுதான் உங்களுடைய இலக்கை அடைவதற்கான முதல் படியை. ஏன்னா மக்கள் நலன், மக்கள் பணி தான் முக்கியம்னு நீங்கள் வந்திருக்கீங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது மக்களோட பிரச்சனையை காது கொடுத்து கேளுங்க. அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு என்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. மக்கள் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிற அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எதிராக உங்களோட குரலை அழுத்தமாக சத்தமாக கொடுங்க.
ஸோ அப்போது மக்கள் உங்களை புரிஞ்சுக்குவாங்க, இவர் நமக்கானவர், நாம் தேடி கொண்டிருந்த தலைவர் இவர் தான் அப்படின்னு மக்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை வரும். அதுக்கப்புறம் மக்களே உங்கள் மேலே வந்து ஒரு அபிப்பிராயம் கொண்டு உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களுக்கு வந்து வெற்றியும் தருவாங்க. ஆனால் உஷாரா 2026 நாங்கள் வந்து போட்டியிடல, 2026 தான் எங்கள் இலக்கு அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா அப்போ 2 வருஷம் என்ன மாதிரி ஒரு இஸ்லாமியனுக்கோ இல்லை சிறுபான்மையினருக்கோ ஏன் நீங்கள் நேசிக்கிற மற்ற மக்களுக்கோ பொதுவான மக்களுக்கே ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா எங்கே போவீங்க, என்ன பண்ணுவீங்க? ஸோ அந்த 2 வருஷம் மக்களுக்கு என்ன வேணாலும் நடக்கலாமா? என்ன நடந்து அவங்களுக்கு உயிர் பொருளாதாரம் எது சேதமானாலும் அதை பற்றி நீங்கள் குரல் கொடுக்க மாட்டீங்களா? உங்களுக்கு பிரச்சனை கிடையாதா? ஏன்னா நீங்கள் அந்த அறிக்கையில் ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிட்டீங்க, நான் வந்து கெட்டவனுக்கு எதிரி அப்படின்னு. ஆனால் அந்த கெட்டவன் யார் அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா நீங்கள் இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் யாரை ஆதரிக்கிறீங்க, யாரை எதுக்குறீங்க அப்படிங்கிறத வச்சு தான் நீங்கள் சொல்கிற கெட்டவன் யார் அப்படிங்கிறத நாங்கள் முடிவு பண்ணுவோம். ஸோ அதை வச்சு தான் நீங்கள் மக்களுக்கானவரா இல்லை நீங்கள் சொல்கிற கெட்டவன் லிஸ்ட்டில் நீங்களே இருக்கீங்களா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் எங்களுக்கு தெளிவாகும். ஸோ அது வரைக்கும் நாங்கள் உங்கள் அரசியல் வருகையை ஆதரிக்கிறோம். ஆனால் நம்பிக்கை அப்படிங்கிறது நீங்கள் மக்களுக்காக குரல் கொடுக்கும் போதும், மக்கள் பக்கத்தில் இருக்கும் போதும், மக்களுக்காக செயல்படும் போது மட்டும்தான். ஸோ அது வந்து 2026 நீங்கள் ஜெயிச்சு தான் மக்களுக்கு பணி செய்வேன் அப்படிங்கலாம் கிடையாது. இந்த 2024 தேர்தலையே உங்களுடைய ஆதரவு யாருக்கு, உங்கள் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக சொல்லணும்னு அமீரர்கள் பார்த்தீங்கன்னா பல நியாயமான வேண்டுகோளை, கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காரு. ஸோ ameer மட்டும் கிடையாது, pazha karuppaiah அவர்கள் தீவிர அரசியல் பிரமுகர். அவரே பார்த்தீங்கன்னா இதே விஷயத்தை திரும்ப திரும்ப வலியுறுத்துவார். அதாவது திமுக போன்ற ஊழல் கட்சிகளை ஒழிக்கணும் அப்படின்னா விஜயோட வருகை உண்மையாலுமே நம்ம பாராட்டப்பட வேண்டிய ஒன்று, வரவேற்கத்தக்க ஒன்று. ஆனால் விஜய்கிட்ட என்ன பிரச்சனை அப்படின்னா அவர் மக்களுக்காக சேவை செய்யற வந்துட்டாரு, மக்கள் நலன் தான் எனக்கு முக்கியங்கும் போது 2026 வரைக்கும் ஏன் வெயிட் பண்ணும்? கட்சி ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் உங்கள் நிலைப்பாடு என்னன்னு சொல்லணும். இல்லை நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எதுக்கு இப்போ கட்சி ஆரம்பிச்சிங்க? நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு ஒரு 3 மாதம் கழித்து கட்சி ஆரம்பிக்க வேண்டியதானே. அப்போது இப்போ கட்சி ஆரம்பிச்சுட்டு இப்போ நடக்கிற எலெக்ஷனில் நான் யாருக்கும் ஆதரவு கொடுக்க மாட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? tamil nadu தான் அந்த தேர்தல் இருக்குது, tamil nadu மக்கள் தான் அதில் வந்து எப்படிப்பட்டாலும் பாதிக்கப்படுவாங்க, அல்லது வந்து நல்ல விதத்திலோ இல்லை கெட்ட விதத்திலோ எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கான விளைவுகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்கள் நிலைப்பாட்டை 2024 தேர்தல்லையே நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு அழுத்தமாக சொல்லியிருக்கார் pazha karuppaiah அவர்கள். ஸோ Tamilaga Vettri Kazhagam இந்த 2024 இந்த எலெக்ஷன்லேயே நம்ம யாருக்கு ஆதரவு கொடுக்குறோம், யாரை எதுக்குறோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை நிச்சயமாக எடுத்தே ஆகணும். இது வந்து அமீரோட குரல் மட்டும் கிடையாது, pazha karuppaiah அவர்களின் குரல்கள் மட்டும் கிடையாது, நிறைய பொதுமக்கள் விஜயை நேசிக்கும் மக்களோட கருத்தாக கூட இதுதான் இருக்குது. ஸோ தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத வரும் நாட்களில் நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம்.